Good evening friends. இந்த ஆடியோவில் நம்ம இன்றைக்கி nifty fifty Sensex அதுக்கான நாளைக்கான ப்ரீ மார்க்கெட் ரிப்போர்ட் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்றைக்கி post market report Nifty fifty Sensex எப்படி முடிஞ்சதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி வேர்ல்டில் அந்த Fed rate cut zero point two five percentage குறைச்சாங்க. அது நல்ல விஷயந்தான். ஆனால் மார்க்கெட் ஏன் இறங்குச்சின்னு கேட்டிங்கன்னா, டிசம்பர் மாதம் ஒரு ரேட் கட் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஜெரோம் பவுல் சொல்லியிருந்தார். ஆல்ரெடி இந்த வருஷத்துலேயே ரெண்டு ரேட் கட் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் இன்றைக்கி வந்து zero point two five percentage வந்து கட் பண்ணிட்டாங்க. கட் பண்ணிவிட்டு அந்த ப்ரெஸ் மீட்டிங்கில் ஜெரோம் பவுல் வந்து டிசம்பர் மாதம் ரேட் கட்டுன்றது சாத்தியம் இல்லாத ஒன்று அப்படின்னு ஒரு அக்ரெசிவாக பேசிட்டார். அதனால் அவர் பேசி முடித்த அடுத்த செகண்ட்லேயே நல்லா உச்சத்தில் இருந்த டவ் ஜோன்ஸு, நாஸ்டாக்கு இதெல்லாம் இறங்குச்சு. எப்படியும் நாஸ்டாக் ப்ளஸில் தான் முடிஞ்சுது. டவ் ஜோன்ஸ் எல்லாம் மைனஸில் முடிஞ்சிச்சு. காலையில் யூஎஸ் ஃபியூச்சர்ஸ் மார்க்கெட் எல்லாம் சரியான டவுனில் ட்ரேட் ஆகிட்டு இருந்தது. நம்ம கிஃப்ட் நிஃப்டியும் சிம்பாலிக்காக டவுனில் தான் காட்டியிருந்து. ஆனால் நம்ம ரியல் மார்க்கெட் ஒம்பது மணிக்கு ஓப்பன் ஆகும்போது நல்லாவே டவுனில் தான் ஓப்பன் ஆச்சு. நம்ம ஒன்று நினச்சோம், அங்கே மார்க்கெட்டு வேறு மாதிரி நினச்சி போச்சு. அதாவது ரேட் கட் பண்ணியும் மார்க்கெட் டவுனில் தான் முடிஞ்சுது. இன்றைக்கி நம்ம மார்க்கெட் இறங்கிறதுக்கான காரணம் வந்து மெயின் காரணம் இந்த ரேட் கட் இஷ்யூ தான். ப்ராஃபிட் புக்கிங்லாம் ஒன்றும் கிடையாது. எஃப்ஐஎஸ் செல் பண்ணுறாங்க. நேற்றும் எஃப்ஐஎஸ் செல் தான் பண்ணியிருக்காங்க ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடிக்கு மேலே. ஸோ மறுபடியும் அவங்க மார்க்கெட்டில் செல் பண்ணுறாங்க. ஏன்னா அகைன் வந்து ஒரு ரேட் கட் வராமல் போயிடும் அப்படின்றது கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. அப்போ வர ரிப்போர்ட்டை வச்சு தான் அந்த ரேட் கட் இருக்கும். பட் நைன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் இருக்காதுன்னு தான் ஜெரோம் பவுல் வந்து அந்த ப்ரெஸ் மீட்டிங்கில் சொன்னார். அதனால தான் மார்க்கெட்டு இன்றைக்கி இறங்கிக்கிட்டே இருக்குது. nifty fifty ஒரு ஸ்டேஜில் நூற்றி தொண்ணூறெல்லாம் இருந்தான். இப்போது நூற்றி எழுபதில் மைனஸில் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. இருபத்தஞ்சாயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஒன்றில் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. மார்க்கெட் இன்னும் முடிய ஒரு அஞ்சு நிமிஷம் தான் இருக்குது. சென்செக்ஸு ஏழ்நூறு பாயிண்ட் டவுனில் இருந்தால் ஓரளவுக்கு ரெக்கவரி ஆகி ஐநூற்றி அறுபதில் இப்போ ட்ரேட் ஆகிட்டுருக்கு மைனஸில். பேங்க் நிஃப்டியெல்லாம் ஐநூறு அறநூறு பாயிண்ட் போயிட்டு இப்போது நானூறு பாயிண்டில் மைனஸில் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. இன்றைக்கி இந்த ஒரே ஒரு நியூஸு வேறு மாதிரி ஆகிப்போச்சு மார்க்கெட்டு. இன்றைக்கி இன்னொரு நியூஸும் இருக்குது. இந்த ட்ரம்ப்பும் ஜிஜி பிங்கும் இன்றைக்கி பேசுகிறாங்க மலேசியாவில். அந்த சப்மிட் ஏதாவது ஓஹோன்னு ஆச்சுன்னா அப்படியே நாளைக்கு மார்க்கெட்டு கேப் அப்பில் ஓப்பன் ஆகும். அது எப்படி முடியும் என்ன நமக்கு தெரியல. பட் அது ரெண்டு பேருக்கும் உடன்படிக்கை நல்லபடியாக முடிஞ்சிச்சுன்னா மார்க்கெட்டு ஒரு பெரிய கேப் அப்பில் ஓப்பன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.
இன்றைக்கி நம்ம சொன்ன ரெசிஸ்டன்ட் லெவல்லாம் போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா மார்க்கெட்டில் ஒரு பேட் நியூஸ் இருக்குது, ரேட் கட்டு இல்லை டிசம்பர்னும் போது மார்க்கெட்டு டோட்டலாக இன்வெஸ்டர்ஸ் எல்லாம் புக்கிங் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க ப்ராஃபிட்டை. எஃப்ஐஎஸ் கண்டிப்பாக இன்றைக்கி புக்கிங் தான் பண்ணியிருப்பாங்க ப்ராஃபிட்டை. ஏன்னா நேற்றும் செல் பண்ணியிருந்தாங்க, இன்றைக்கும் எப்படி இந்த நியூஸ் கேட்டு செல் தான் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா அவங்க செல் பண்ணால் மட்டும்தான் இந்த மாதிரி இறங்கிக்கிட்டே இருக்கும். அது ஒரு ரீசன் இருக்குது. இன்றைக்கி நம்ம சப்போர்ட்டு nifty fifty அந்த இருபத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொம்போது சொன்னோம், அதெல்லாம் உடச்சிட்டான் பாட்டுன்னு இறங்கி போய்கிட்டே இருந்தான். சரி, இருபத்தஞ்சாயிரத்தி எட்நூற்றி ஒம்பது தான் அடுத்த சப்போர்ட் நம்ம சொல்லியிருந்தோம். ஆனால் அவன் இருபத்தஞ்சாயிரத்தி எட்நூற்றி நாற்பது வரையும் வந்துட்டு அதுக்கு மேலே ட்ரேடு அதுக்கு மேலே இறங்கலை. நான் ஒரு மூணே காலுக்கு மூணு மணி கேண்டில் வந்து கண்டிப்பாக எட்நூற்றி ஒம்பது இருபத்தஞ்சாயிரத்தி எட்நூற்றி ஒம்பது தொடுன்னு தான் பார்த்தேன். அவன் எட்நூற்றி நாற்பதுலேயே நின்றுடுச்சு. அந்த எட் எட் இருபத்தஞ்சாயிரத்தி எட்நூற்றி ஒம்போதெலாம் தொட்டு இருந்தானா கண்டிப்பாக இருபத்தஞ்சாயிரத்தி எட்நூற்றி எழுபது வரையும் போயிருக்கும். ஏன்னா இருபத்தஞ்சாயிரத்தி தொள்ளா தொண்ணூறு இருபத்தஞ்சாயிரத்தி தொண்ணூறு ஸ்ட்ராங்கான ரெசிஸ்டன்ட் இப்போது அப்படியே உல்டாவாக மாறிடுச்சு மார்க்கெட் இன்றைக்கி. நான் நேற்று சொன்னது ஆல் டைம் ஹையே கண்டிப்பாக தொடும். ஏன்னா இந்த ரேட் கட் நியூஸ் இருக்குது. நியூஸ் வந்து பாசிட்டிவாக இருந்ததுன்னா கேப் அப்பே அந்த இருபத்தி ஆறாயிரத்தி நூற்றி ரெண்டுக்கு மேலே போகும், அங்கேருந்து அது அசால்ட்டாக போய் தொடுன்னு தான் சொன்னேன். ஆனால் மார்க்கெட்டில் ஜெரோம் பவுல் வந்து வேறு மாதிரி மாற்றிட்டார். காலங்கத்தாலேயே மார்க்கெட் இறங்குச்சு, இறங்கிக்கிட்டு தான் இருக்குது. அங்கங்கே ஒரு ஒரு புல்லிஷ், ஸ்ட்ராங்கான புல்லிஷ் எங்கேயுமே வரல. ஸ்ட்ராங்கான புல்லிஷ் ஒரு இடத்துல வந்தது, பத்து மணிக்கு வந்தது. பட் ஆனால் அது சஸ்டெயின் பண்ண முடியல. அங்கேருந்து அடிக்க ஆரம்பிச்சிட்டான். நம்ம சொன்ன சப்போர்ட்டு ரெசிஸ்டண்ட்டாக மாறிடுச்சு. நிஃப்டி ஃபிஃப்டியில் இருபத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொம்போது ரெசிஸ்டண்ட்டாக மாறிடுச்சு. இன்றைக்கி நிஃப்டி ஃபிஃப்டியில் ஒரு ட்ரேடும் எடுக்க வாய்ப்பே இல்லை. ஏன்னா நான் என்னுடைய சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டண்ட் லெவலை வந்தால் எடுப்பேன். நான் இங்கே எடுக்கலான்னு தான் இருந்தேன் பதினொன்னே காலுக்கு. ஏன்னா மார்க்கெட் வந்து கேண்டில் ஸ்டிக்கில் அந்த பேட்டர்னில் ஒரு ஸ்பின்னிங் டாப்பு ரெட்டு கொடுத்துட்டான். அதுக்கப்புறம் அது ஃபர்தராக இறங்குன்னு தான் எனக்கு நல்லா தெரியும். பட் போடுறதுக்கு தான் என்னவோ மனசு வரவே இல்லை, போடணும் அப்படின்ற எண்ணமே வரல நிஃப்டி ஃபிஃப்டியில். நிஃப்டி ஃபிஃப்டியில் நான் எந்த ஒரு ட்ரேடுமே பண்ணலை. அதே மாதிரி சென்செக்ஸ் வந்தோம்னா சென்செக்ஸ்லேயும் அதே கதை தான். நம்ம சொன்ன சப்போர்ட்டு ரெசிஸ்டண்ட்டாக மாறிடுச்சு எண்பத்தி நாலாயிரத்தி அறநூற்றி முப்பத்தி மூணு. பட் அதில் மட்டும் நான் ஒரு ட்ரேட் ப்ளே பண்ணேன். எங்கே எப்போ பண்ணேன்னா ஒன்றே காலுக்கு ஒன்றே காலுக்கு அந்த எண்பத்தி நாலாயிரத்தி அறநூற்றி முப்பத்தி மூணு தொட போச்சு. ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கேண்டில் பார்த்தீங்கன்னா தெரியும். அதை தொட்டு அப்படியே பியராக மாறிச்சு அந்த கேண்டில். அந்த இடத்துல எடுத்தேன். அந்த இடத்துல ஒரு ஆயிரத்தி முந்நூறுரூபா ப்ராஃபிட் இன்றைக்கி எனக்கு. அது அந்த அந்த கேண்டில் அந்த ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கேண்டில் முடியறதுக்கு முன்னாடி நான் க்ளோஸ் பண்ணிட்டேன். ஆனால் அது அதுக்கடுத்த கேண்டில் ரெட்டு தான் வந்திருக்கு. பட் ஒரு ஃபியர் தான். சரி, இன்றைக்கி எந்த சப்போர்ட் வரவே இல்லை சென்செக்ஸும். அந்த ரெசிஸ்டண்ட்டு சப்போர்ட்டை ரெசிஸ்டண்ட்டாக மாறுறதுனால அங்கே எடுத்தேன். நிஃப்டி ஃபிஃப்டிலையும் அதே சினாரியோ நடந்தது. ஆனால் அங்கேயும் எடுக்கலை, இங்கே மட்டும் எடுத்தேன். ஒரே ஒரு ட்ரேடு தான் எடுத்தேன். தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் வந்தது. ப்ரோக்கரேஜ் போனால் கூட ஒரு ஆயிரத்தி இரநூறுவா கைக்கு கிடைக்கும். இன்றைக்கி போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட் இவ்வளோ தான். மார்க்கெட் எப்படியோ இருந்த மார்க்கெட்டுங்க, எப் அதுதான் மார்க்கெட்டை நம்மளால் ப்ரிடிக்ட் பண்ணவே முடியாது. இந்த சப்போர்ட்டு இந்த ரெசிஸ்டண்ட்டை வேணும்னா நம்ம பண்ணலாமே கண்டி, அது நாளைக்கு எப்படி ஓப்பன் ஆகுன்றது யாராலையுமே சொல்ல முடியாது. பாருங்கள், எப்படி இருந்த மார்க்கெட்டு நேற்று ஆல் டைம் ஐயை போய் தொடுன்ட்டு எல்லாருமே சொல்லியிருந்திருப்பாங்க. ஆல் டைம் ஹை தொட்டதுக்கப்புறம் தான் ப்ராஃபிட் புக்கிங் வரும்னு நமக்கு தெரியும். பட் ஆனால் கதையே கந்தலாக மாறி போச்சு இன்றைக்கி. இன்றைக்கி டோட்டலாக எல்லா மார்க்கெட்டுமே வந்து டவுனில் தான் ட்ரேட் ஆகிட்டுருக்குன்னு நினைக்கிறேன். தங்கம் காலையில் பார்த்தீங்களா? காலையில் தங்கம் மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சி லோ வந்தான். இந்த நியூஸு அவனுக்கு நெகட்டிவாக போயிடுச்சு. டிசம்பர் மாதம் ஒரு ரேட் கட் வராது அப்படின்னோடனே அது அவனுக்கு மைனஸாக போயிடுச்சு. நெகட்டிவாக போனதுனால காலையில் இறங்கிட்டான். மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சி அவுன்ஸு அந்த டாலருக்கு ட்ரேட் ஆகிட்டு இருந்து. இப்போ எப்படி ட்ரேட் ஆகுதுன்னு தெரியல, அதை பார்த்தா தான் தெரியும். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கான Nifty fifty and Sensex இதுக்கான போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட்டு. ஒரே ஒரு ட்ரேடு தான் சென்செக்ஸில் தான் எடுத்தேன், ஒன்னே கால் கேண்டிலில், அது ஒரு தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட். இன்றைக்கி nifty fifty இருபத்தஞ்சாயிரத்தி எட்நூற்றி எண்பத்தெட்டில் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. இன்னும் கம்ப்ளீட் ஆகலை, இன்னும் மூணு நிமிஷம் இருக்குது. சென்செக்ஸ் எண்பத்தி நாலாயிரத்தி நானூற்றி ஐம்பதில் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. ஸோ எப்படியோ இன்றைக்கி டவுன் தான் மார்க்கெட், நல்ல ஒரு செல் ஆஃப் இன்றைக்கி, சரியான ப்ராஃபிட் புக்கிங். இது அப்படியே நாளைக்கு மாறுறதுக்கான வாய்ப்புகளும் அதிகம். ஏன்னா இந்த ட்ரம்ப்பு ஜி ஜின்பிங் பேசுகிறாங்க இன்றைக்கி மலேசியா சப்மிட்டில், அது பாசிட்டிவாக ஒரு அக்ரிமெண்ட் வந்ததுன்னா இது இப்போ இருக்கிற இந்த சென்செக்ஸ் எண்பத்தி நாலாயிரத்தி நானூற்றி அறுபது நாளைக்கு எண்பத்தஞ்சாயிரம் கூட ஓப்பன் ஆகலாம். மார்க்கெட்டில் மார்க்கெட்டுக்கு ஏற்ற மாதிரி அவங்களுக்குள்ள ஒரு அக்ரிமெண்ட் நடந்தால், இல்லைனா மார்க்கெட் எந்த அக்ரிமெண்ட்டும் நடக்கலை, எந்த உடன்படிக்கையும் இல்லைன்னா மார்க்கெட் இனிமேல் கீழே இறங்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஏன்னா மார்க்கெட்டு அகைன் அந்த இருபத்தஞ்சாயிரத்தி தொன் தொள்ளாயிரத்துக்கு கீழே வந்துட்டான். ஸோ நான் இன்றைக்கி நடக்கிற அந்த மீட்டிங்கை பொறுத்து தான் இருக்குது. இதுதான் இன்றைக்கான post market report. Pre market report பார்க்கலாம். தங்கத்தை முதல்ல பார்ப்போம். தங்கம் தான் என்ன ஆச்சு? தங்கம் ஆ ஓகேங்க, மறுபடியும் தங்கம் ஏறிடுச்சுங்க. நாலாயிரத்தி பதினஞ்சு அவுன்ஸ் அதில் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. நூறு பாயிண்ட்டு கிட்ட அப்படியே ரிவர்ஸ் ஆகிட்டுருக்குங்க. பதினஞ்சு four zero point three seven percentage கெயினில் முடிஞ்சிருக்கு. நாலாயிரத்தி இருபத்தி நாலில் இருந்து அந்த அந்த நாலாயிரத்தி இருபத்தி நாலு ஹையில் போயிட்டு அங்கேருந்து இப்போது நாலாயிரத்தி பதினஞ்சு அவுன்ஸ் ட்ரேட் ஆகிட்டுருக்கு டாலரில் யூஎஸ் மார்க்கெட்டில். சில்வர் வந்து அதுவும் ப்ளஸில் தான் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. சில்வர் அந்தளவுக்கு ஒன்றும் ப்ள ப்ளஸ்லலாம் இல்லை, பட் பாசிட்டிவாக ட்ரேட் ஆகிட்டுருக்கு. கோல்டு பக்கா நல்லா ரெக்கவரி ஆகிட்டுருக்கு. இனிமேல் கோல்டோட ஆட்டம் தகிடந்தோம் தான் போடும் பொழுது. ஏன்னா ரேட் கட் அடுத்த வாட்டி இல்லைன்ட்டாங்க. ரேட் கட்டு இருந்தால் தான் தங்கத்துக்கு பாசிட்டிவாக இருக்கும். அது இந்த வீ இந்த இன்னைக்கு ரேட் கட்டு இருக்கிறதுனால அது ஏறி இருக்குது. டிசம்பர்லாம் வர்றதுக்குள்ளே தங்கத்தோட நிலமை என்ன ஆகும்னு தெரில, குறையுமா இன்னும் ஏறுமான்னு அது போக போக பார்த்தா தான் நமக்கு தெரியும். யூஎஸ் மார்க்கெட்டில் டேக்ஸ் மைனஸில் இருக்குது. நிக்கி வந்து ப்ளஸ் பதினேழில் முடிஞ்சிருக்கு. Hang Seng down, Shanghai composite down, S T I down, Kospi ப்ளஸில் இருக்குது. யூஎஸ் டாலரும் டவுனில் ஆகிட்டு இருக்குது. இந்த டாலர் மட்டும் இன்க்ரீஸ் ஆச்சுன்னா தங்கம் விலை ஆட்டோமேட்டிக்காக குறையும். இந்த டாலரும் வீழ்ச்சி அடையுது. டாலர் வீழ்ச்சி அடைஞ்சால் என்ன ஆகும்? தங்கத்துக்கு அது பாசிட்டிவு. அதனால் தங்கம் ஏறிக்கிட்டு இருக்குது. டாலர் எப்போ பழைய நிலைமைக்கு வருதோ நூற்றி ஏழு நூற்றி எட்டுன்னு அது வரையும் தங்கம் ஏறிக்கிட்டு தான் இருக்கும். இதுதான் வேர்ல்டு மார்க்கெட்டில். டவ் ஃபியூச்சர் எப்படி இருக்குதுன்னு பார்த்தா டவ் ஃபியூச்சர் மைனஸில் தான் இருக்குது. நாஸ்டாக் ஃபியூச்சரும் மைனஸில் தான் இருக்குது. ஸோ எல்லாமே டவுனில் தாங்க இருக்குது. நிக்கி மட்டும் காலையில் ஏஷியன் மார்க்கெட்டில் ப்ளஸ் பதினேழு பாயிண்ட் ப்ளஸில் முடிஞ்சிருக்கான். அவன் மட்டும்தான். மற்ற எல்லா ஏஷியன் கண்ட்ரி இண்டெக்ஸும் டவுனு தான். அமே வேர்ல்டு அந்த F T S E, C A C, DAX, Dow, S and P, Nasdaq future எல்லாமே டவுனில் தான் இருக்குது. ஸோ இன்றைக்கி அந்த மீட்டிங்காக வெயிட்டிங். இன்றைக்கா நாளைக்கான அது வேறு ஒரு டவுட்டாக இருக்குது எனக்கு. முப்பதாந்தேதி தான் சொன்னாங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி தான் நினைக்கிறேன் மீட்டிங். இதை பே இந்த மீட்டிங்கை பேஸ் பண்ணி தாங்க up side down side, gap up gap down. ஆனால் நியூஸ் இருக்கும்போது நம்ம என்ன தான் அப் சைடு டவுன் சைடெலாம் கணிச்சாலும் அது நடக்காது. சரி, நம்ம டியூட்டியை நம்ம பண்ணிவிடுவோம். நாளைக்கு கேப் அப்பில் கிடைச்சா நிஃப்டி ஃபிஃப்டிக்கு அந்த இருபத்தஞ்சாயிரத்தி சாரி அதே இருபத்தி ஆறாயிரத்தி மூணு ஃபஸ்ட்டு ரெசிஸ்டண்ட்டு, பழையபடி அதே ரெசிஸ்டண்ட்டு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ரெண்டாவது இருபத்தி ஆறாயிரத்தி நூற்றி ரெண்டு, மூணாவது இருபத்தி ஆறாயிரத்தி இரநூறு, நாலாவது ஆல் டைம் ஹை. இதுதான் நாளைக்கு நிஃப்டி ஃபிஃப்டிக்கு ரெசிஸ்டண்ட்டாக இருக்கும். சப்போர்ட் எங்கே இருக்குன்னா இருபத்தஞ்சாயிரத்தி எட்நூற்றி ஒம்பது, அதுக்கப்புறம் இருபத்தி அஞ்சாயிரத்தி எழுநூற்றி பதினேழு, அதுக்கப்புறம் இருபத்தஞ்சாயிரத்தி அறநூற்றி இருபத்தி ரெண்டு. இந்த லெவல் வந்து சப்போர்ட்டாக இருக்கும் நாளைக்கு நிஃப்டி ஃபிஃப்டிக்கு. அதே மாதிரி சென்செக்ஸ்க்கு வந்தால் சென்செக்ஸ் பார்த்தோம்னா அது ஒரு வேளை கேப் அப்பில் ஓப்பன் ஆச்சுன்னா ஃபஸ்ட்டு ரெசிஸ்டண்ட்டு இன்றைக்கி அந்த கேப்பை தான் ஃபில் கேப்பை ஃபில் பண்ணணும். எங்கே இருக்குன்னா எண்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் இருக்குது. அது ஃபஸ்ட்டு ரெசிஸ்டண்ட்டு. ரெண்டாவது எண்பத்தஞ்சாயிரத்தி இரநூறு, எக்ஸாக்டாக சொன்னேன்னா எண்பத்தஞ்சாயிரத்தி இரநூத்தி இருபதில் இருக்குது செகண்டு ரெசிஸ்டண்ட்டு. மூணாவது ரெசிஸ்டண்ட் எங்கே இருக்குன்னா ஒரு நிமிஷம், மூணாவது ரெண்டு மூணாவது வந்து எண்பத்தஞ்சாயிரத்தி நானூறில் இருக்குது. இந்த மூணு ரெசிஸ்டண்ட்டு நாளைக்கு சென்செக்ஸுக்கு இருக்கும். நாளைக்கு சென்செக்ஸ் இன்றைக்கி எக்ஸ்பைரி முடிஞ்சிடுச்சு. நாளைக்கு அந்த அளவுக்கு சென்செக்ஸில் வேகம் இருக்குமான்னு கேட்டால் டவுட்டு தான். ஏன்னா நியூஸ் ஃப்ளோ இருக்குது. இந்த நியூஸால் ஒரு கேப் அப் ஆச்சுன்னா அங்கேயே அரைப்பாங்கன்னு நினைக்கிறேன் நாளைக்கு மார்க்கெட்டு. ஒரு கேப் டவுன் ஆச்சுன்னா அப்போ மட்டும் கொஞ்சம் வெலாட்டிலிட்டி இருக்கும்னு தோணுது. ஒரு வேளை கேப் அப்பில் ஆச்சுன்னா மார்க்கெட்டு அங்கேயே தாங்க அரைக்கும், ஒன் சைட்லேயே மார்க்கெட் சைடு வேலேயே தான் போகும்னு அப்படின்னு தோணுது. சென்செக்ஸுக்கு சப்போர்ட் எங்கே இருக்குதுன்னு பார்த்தா எண்ப எண்பத்தி நாலாயிரத்தி இரநூத்தி பதினாறு, அது ஃபஸ்ட்டு சப்போர்ட்டாக ஆக்ட் ஆகும். ரெண்டாவது வந்து எண்பத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு தொள்ளாயிரத்தி எழுபது அது ஆக்ட் ஆகும். அதுக்கப்புறம் எண்பத்தி மூணாயிரத்தி அறநூற்றி இருபத்தாறு இது வந்து சப்போர்ட்டாக இருக்கும். இதுதான் சென்செக்ஸ்க்கான நாளைக்கு சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டண்ட். இந்த லெவல்லாம் வரும்போது கேர்ஃபுல்லாக ட்ரேட் பண்ணுங்கள், இந்த மணியை ஃபோக்கஸ் பண்ணுங்கள். அந்த லெவல்ஸை தொடும்போது வெயிட் பண்ணி எக்ஸாக்டாக ஒரு பத்து பாயிண்ட்டு வாங்குற மாதிரி இருந்தால் பத்து பாயிண்ட் மைனஸில் போடுங்க. புட் சைடில் போகிற மாதிரி இருந்தால் பத்து மா பத்து பாயிண்ட்டு எல்லாத்துலேயுமே பத்து பத்து பாயிண்ட்டு கம்மியாக போடுங்க. அது ட்ரேட் ஆகிறதுல லெவலில் இருந்து. ஏன்னா அந்த ஷா அந்த ஸ்பீடில் அது இறங்கும் போது நீங்கள் என்ன தான் அந்த பாயிண்ட்டு க்ளோஸாக போட்டாலும் அடிக்கும், ஒரு பத்து பதினஞ்சு பாயிண்ட் தள்ளி போட்டாலும் அடிக்கும். அதை தொட்டுட்டு அந்த பத்து பதினஞ்சு பாயிண்ட் மேலே போனால் கூட உங்களுக்கு எழுநூற்றம்பது ரூபா வந்துடும் நிஃப்டி ஃபிஃப்டியில். இதுவே சென்செக்ஸில் இருந்தால் அந்த பத்து பாயிண்ட்டுக்கு இரநூறுபா வந்துடும். இது ஒரு சின்ன ட்ரிக்கு தான். இப்போ நம்ம இரநூத்தி எழுபது ரூபாவில் போட போகிறோம் அப்படின்னு நினச்சா இரநூத்தி எழுபது ரூபாவில் போடாதீங்க. அதை இரநூத்தி அறுபது, இரநூத்தி அறுபத்த இரநூத்தி ஐம்பத்தஞ்சு, இரநூத்தி அறுபதுன்னு போடுங்க. அது வர ஸ்பீடுக்கு கண்டிப்பாக அது கண்டிப்பாக ட்ரிகர் பண்ணிடும். நீங்கள் எக்ஸாக்டாக அது அந்த லைனை தொடும்போது இரநூத்தி எழுபது ரூபா இருக்குன்னா இரநூத்தி எழுபது ரூபா போடாதீங்க. அது அதுக்கு கீழே இறங்குச்சுன்னா அவனுக்கு ஸ்டார்டிங்கே லாஸ் வர ஆரம்பிக்கும். அதனால் ஒரு பத்து பாயிண்ட் எப்போயுமே கம்மியாகவே போடுங்க. அந்த லைனை, அந்த சப்போர்ட்டு, அந்த ரெசிஸ்டண்ட்டை தொடும் போது நீங்கள் நினைக்கிற அந்த ப்ரீமியத்துலேருந்து ஒரு பத்து பாயிண்ட்டு கம்மி பண்ணி போட்டால் வெற்றி வாய்ப்பு அங்கேயே கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதை நான்லாம் பண்ணியிருக்கேன், அதனால் உங்களுக்கும் சொல்கிறேன். இந்த ஆடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி. நாளை நம்ம ஃப்ரைடேயில் இன்ட்ராடே லெவலில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.